ஓம் சாந்தி. குரூப்பில் உள்ள அத்தனை மகான் ஆத்மாக்களுக்கும், கல்பம் கல்பமாக பாபாவை சந்திக்கக்கூடிய அத்தனை ஆத்மாக்களுக்கும், ஒரு முறை கிடையாது, இருமுறை கிடையாது, முடிவில்லாத முறை நாம் பாபாவை சந்தித்திருப்பதனால்தான் இப்பொழுது பிராமண வாழ்க்கை வாழ்ந்து கொண்டும் பாபாவுடைய அந்த எல்லா சம்பந்தங்களையும் நாம் அனுபவம் செய்து கொண்டிருக்கின்றோம். அதுதான் உண்மையான கும்பமேளா, சங்கம யுகம். பரமாத்மா தந்தை என்ற ரூபத்திலும் நாம் எல்லோரும் பிராமண குழந்தைகளாகி அவருடைய அன்பில் மூழ்கக்கூடிய நாம் தான் உண்மையான அந்த பரமாத்மாவுடைய குழந்தையாக இருக்கின்றோம். ஸோ இது போல பாபா இன்னைக்கு அந்த சம்பந்தத்தின் அணுவா அனுசாரப்படி நம்ம வந்திருக்கின்றார். இன்னைக்கு இந்த உலகத்துல எவ்வளோ நம்ம அந்த அன்பு தேகதாரிகள் அன்பு வைத்திருந்தாலும் அது எப்பொழுதுமே அது முறியக்கூடியதாக தான் இருக்கின்றது. நீங்க எல்லாரையும் பாருங்க, அந்த அன்பு எல்லாருமே வந்து இந்த உலகத்துல, இந்த சாகார உலகத்துல எல்லாமே அந்த நிலையற்றதாக இருக்கிறது. ஏதாவது ஒரு பிரச்சனை தான் வந்திருக்கிறது. ஆனா இந்த அழியாத அன்பு பாபா மட்டும்தான் கொடுக்கின்றார். நம்ம ஆடியோ ரெக்கார்ட் பண்ணும்போதும் சரி, நம்முடைய டெக்ஸ்ட் போடுவதும் சரி, எல்லாம் அழிய அழியாத ஒரு பிராப்தியாக மாறிக்கொண்டிருக்கிறது. அது ஒரு ஜென்மத்துமே கிடையாது, ரெண்டு ஜென்மத்துமே கிடையாது, இருபத்தோரு ஜென்மத்திற்கு நிலையாக கொடுக்கின்றார். இந்த ஒரு முரளி படித்தாலுமே வந்து ஒரு ஜென்மத்துக்கு நம்ம பிராப்தி அடைகிறோம். பாபாவுடைய நினைவின் மூலமாக பல ஜென்மத்தினுடைய பாவ கணக்கு அளிக்கின்றார். ஸோ இது போல இன்னைக்கு பாபா சூப்பர் அழகாக புரிய வைத்து விட்டார். அந்த நவதா பக்தி, அந்த ஒன்பது வகையான பக்தியை செய்யக்கூடிய அந்த ஆத்மாக்கள், அந்த அர்ச்சனா, கீர்த்தனா, நானே தான் கடவுள், என்னுடைய அந்த மூர்த்தி அப்படி என்று வைராக்கியத்தோடு அங்கிருந்தோம். துவாபரயுகத்தில் பக்தியை செய்திருந்தோம். இன்னும் நம்முடைய பக்தர்களும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களே அந்த அலு அலௌகிக அனுபவம் செய்யும் பொழுது சைத்தன்யமாக கடவுள் சிவபாபா பிரம்மா பாபா மூலமாக இறங்கி வந்து அவர் நினைத்தால் மட்டும், அந்த நினைவு சுரூபம் செய்தால் மட்டுமே அந்த பிராப்தியை நம்ம அனுபவம் செய்ய முடிகின்றது. அவர்களுக்கே அந்த அலௌகிக அனுபவம் ஏற்படும் பொழுது உங்களுக்கு ஏற்படாதா என்ன அப்படி என்று கேள்வி கேட்கின்றார் நம்மிடம். அவர்கள் அந்த அல்ப காலத்திற்காக ஒரு மணி நேரமோ இல்லை ஒரு வாரமோ தான் அந்த அலௌகிக அனுபவம் அவங்களுக்கு ஏற்படுகின்றது. ஆனால் இங்கே அப்படியே சொல்ல முடியாது, அவ்வளோ அனுபவம்.
ஸோ இது போல பாபா நமக்கு புரிய வைத்துக் கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு வித ஒவ்வொரு அடியிலும் நம்ம அனுபவம் செய்ய வேண்டும். பரமாத்மா தந்தை ரூபத்திலும், ஆசிரியர் ரூபத்திலும், பரமசத்குரு ரூபத்திலும், நண்பர் ரூபத்திலும், தாய் ரூபத்திலும், நாயகனார் ரூபத்திலும், ஸோ இப்படியாக பலவித அந்த சொரூபத்தினுடைய நினைவில் நாம் மூழ்க வேண்டும். எப்பொழுதெல்லாம் துக்கம் வருதா நேராக போங்க, மாஸ்டர் சர்வசக்திவானா போங்க, மாஸ்டர் சர்வசக்தியாக போக வேண்டும். ஸோ இது போல நம்ம அதை அனுபவம் செய்யணும். அந்த நினைவினுடைய வந்து மூழ்கணும் அந்த அன்பில். அதுதான் உண்மையான பிராப்தியை அடைய முடியும் வந்து. ஸோ பாபா அந்த வரதானி ரூபத்தில் இப்பொழுது இருக்கின்றார், கொடுத்து கொண்டிருக்கின்றார். விதாத்தா அந்த விதியை உருவாக்கக்கூடிய அந்த நிலையில் இருக்கின்றார் இப்பொழுது. எவ்வளவு அவருடைய நினைவிலிருந்து என்ன காரியம் செய்தாலுமே இருபத்தொரு ஜென்மத்துக்கு கூட கிழிக்கிறார். நம்ம அது மேலேயே போயிடலாம் அப்படியே. அதனால நாம் எதை அடைய வேண்டுமோ அடைந்தே விட்டோம். அந்த நஷாவில் இருக்கணும் இப்பொழுது. சர்வசக்திவானே ஆயிரம் கைகளுடைய ஆயிரம் புஜங்களுடைய கைகள் இருக்கும்பொழுது நமக்கு என்ன பயம் இந்த பூமியில? அந்த மாணவனுடைய வாழ்க்கை வந்து சிரேஷ்டமான வாழ்க்கை. பகவானுடைய அவர்கள் கீழே நாம் படிக்கின்றோம். ஸோ இது போல் அன்னைக்கு பாபா புரிய வைத்து விட்டார். அந்த நினைவினுடைய சொரூபத்தில் அந்த முரளி ஒரு முரளி படித்தாலே நமக்கு பாக்கியமோ பாக்கியம்தான். அந்த வரதானி ரூபத்தில் நம்ம கொடுத்து விட்டார். இங்கிருந்து பாரு, அப்படியே நேராக அந்த சத்தியுகத்தை நம்ம அனுபவம் செய்கிறோம். அப்படியே துவாபரத்தில் பாருங்க, என்னுடைய பக்தர்கள் அங்கே வந்து பூஜை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஸோ எவ்வளோ கிளியராக சொல்லிட்டார் பாருங்க. இப்பொழுது என்னுடைய மூன்றாவது கண் மூலமாக அந்த டிரான்ஸ்பரண்ட் தெளிவாக தெரிகின்றது. என்னுடைய மூர்த்திக்கு அந்த பக்தர்கள் மகிமை பாடிக்கொண்டிருக்கின்றார்கள், அழுகைக்கு அன்புல மூழ்கி கொண்டிருக்கின்றார்கள். எவ்வளோ தெளிவான நாலேஜ். ஸோ இது போல அந்த விதியை பாரு எப்படி அழகாக உருவாக்கிட்டார் நமக்கு. ஒரு காலத்தில் நாம தான் அப்படி பூஜை செய்திருந்தோம். இப்பொழுது சங்கமயுகத்தில் அவர்களை சந்தித்ததினால் நாம் எவ்வளோ பாக்கியவனாகிவிட்டோம். ஸோ நம்ம பாக்கியம் தான் நம்ம எல்லாருமே. அந்த அனுபவத்தினுடைய அந்த போதையில் இருக்கணும் எப்பொழுதுமே. எவ்வளோ துக்கம் வருதோ என்னுடைய பக்தர்கள் அங்கே பூஜை செய்து கொண்டிருக்கின்றார்கள், என்னுடைய மூர்த்திக்கு அங்கே குளிப்பாட்டி கொண்டிருக்கின்றார்கள். அப்படி அந்த போதையில மூழ்கணும். அந்த கிருஷ்ணரும் அந்த சுதாமா எவ்வளோ நண்பர்கள் இருக்கின்றார்கள் பக்தியில. இங்கே அந்த நண்பர் இப்போ பரமாத்மாவுடைய அந்த நண்பர் அந்த ரூபத்தில் நம்ம இருந்தோம்னா அங்கே துவாபரயுகத்தில் அந்த கிருஷ்ணர சுதாமாவும் அவள் கொடுப்பாங்க அங்கே. ஸோ இந்த எவ்வளோ ஒரு போதை இருக்குது பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கிறது. இதெல்லாம் அனுபவம் செய்யணும். இனிமேல் நினைவு ரூபத்தில் நம்ம பா விளையாடணும்.
பக்தியில எவ்வளோ எவ்வளோ அந்த நண்பர்களாக இருப்பாங்க வந்து. காரணம், நாமுடைய நம்ம பரமாத்மாவுடைய அந்த சொரூபத்தில் இருக்கிறனுடைய அடையாளம் தான் அங்கே பக்தியில உருவாக்கப்படுகின்றது. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ மன மகிழ்ச்சியாக இருக்கிறோமோ, எவ்வளோக்கு எவ்வளோ அந்த பாபாவுடைய அந்த உரிமையோட அந்த வாரிசு குழந்தையாக இருக்கின்றோமோ, எஜமானன் ரூபத்தில் இருக்கின்றோமோ, அவரை துணைய வாழ்க்கை நம்ம அனுபவம் செய்கின்றோமோ, அந்த அனுபவம் நம்ம வந்து வரணும், அந்த அத்தாரிட்டி வரணும். அப்படி வந்தால் நம்ம சிரேஷ்டமான வாழ்க்கையை நம்ம வாழறேன்னு சொல்லலாம். ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு செகண்ட் தண்ணி குடித்தாலும் பாபாட்ட பர்மிஷன் கேட்கணும். நம்ம தூங்கினாலும் பாபா என் பக்கத்தில் படுத்திருக்கணும். அந்த நினைவினுடைய சுரூபத்தில் யாருமே பிரியக்கூடாது, மாயவே கிட்ட வரக்கூடாது. என்னப்பா அந்த நம்ம அந்த மாயவை பயந்து ஓடிடணும். அந்த சுரூபத்தினுடைய நினைவில் இருக்கணும், போதையில் இருக்கணும். நம்ம எல்லாருமே அந்த பரமாத்மா நம்ம தூங்கும் போதும் சரி, துணி துவைக்கும் போதும் சரி, சாப்பிடும் போதும் சரி, அவர் கூட நம்ம அனுபவம் செய்ய வேண்டும், பிரிக்கக்கூடாது. ஸோ இது போல் இன்னைக்கு பாபா அந்த சொரூபத்தினுடைய நினைவில், அந்த நினைவினுடைய சொரூபத்தில் மூழ்கி இருக்கணும். நம்மளோட பரமாத்மா கிடைச்சிட்ட பிறகு நமக்கு என்ன கவலை? ஸோ இது போல் நமக்கு இன்னைக்கு பாபா புரிய வைத்து விட்டார். அந்த சம்பந்தம், அந்த எட்டு சம்பந்தம் இருக்கின்றது எல்லாம் அப்படியே அனுபவம் செய்யணும். அப்படியே வந்து ஒவ்வொரு செகண்ட் நம்ம அனுபவம் செய்ய வேண்டும். அதை அனுபவம் அதை பண்ணாதான் நம்ம முடியும் வந்து. அதுதான் வந்து பிராமணனுடைய அந்த சம்பந்தங்களுடைய அடையாளமாக இருக்கின்றது இப்பொழுது. ஸோ அதை போல் நம்ம இந்த சங்கமிகத்தில் ஸோ இது போல் நம்ம அனுபவம் செய்ய வேண்டும். அந்த யோகத்தில் மூழ்கணும். அப்படியே அதை கொண்டு வந்தால் தான் நம்ம அந்த பிராமண வாழ்க்கையை வாழ்ந்துன்னு சொல்லலாம். நம்முடைய முகமும் சரி, நம்முடைய சாயல்கள் சரி, எல்லாமே அந்த பிராமணனுடைய அந்த சுரூபத்தில் இருக்கணும். அந்த ஆத்மாவும் சரி, எப்படி வெரைட்டி வெரைட்டியாக விரும்பும். அது ஒரு மாதிரியே இருக்கணும். ஒரு நாளைக்கு அமிர்த வேலையை சூட்சும வாதனத்தில் இருக்கணும், ஒரு நாளைக்கு பரந்தாமத்தில் இருக்கணும், ஒரு நாளைக்கு சத்தியுகத்தில் இருக்கணும், ஒரு நாளைக்கு அந்த பூஜை சுரூபத்தில் இருக்கணும், ஒரு நாளைக்கு பிராமண சுரூபத்தில் இருக்கணும், ஒரு நாளைக்கு பரிச சுரூபத்தில். இப்படி வெரைட்டி வெரைட்டியாக நம்ம வந்து ப்ராக்டிஸ் செய்யணும். வந்து ப்ராக்டிக்ஸ் தான், ப்ராக்டிக்ஸ் தான், ப்ராக்டிக்ஸ் தான். இப்போ இந்த சங்கமிகமே என்பது ப்ராக்டிக்ஸ் தான். ஒவ்வொரு நிமிடம் நான் நண்பனாக இருக்க முடியுதா பரமாத்மா கூட? நான் அவருடைய துணைவனாக இருக்க முடிகின்றதா? அவருடைய நாயகனாக நான் நாயகியாக இருக்க அந்த உறவு நம்ம அந்த நினைவின் சுரூபத்தில் இருக்க முடிகிறதா? என்னை ஒவ்வொரு நிமிடம் என்னை அலங்காரம் செய்கின்றார், என்னுடைய ஆத்மாவை தூய்மைப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். இப்படி ஒவ்வொரு நிமிடமும் அதை அதில் மூழ்கணும். இந்த உலகத்துல இந்த ஸ்பைஸ்லெஸ், இந்த யூஸ்லெஸ் வேர்ல்டு, இந்த வேர்ல்டு வந்து யூஸ்லெஸ் வேர்ல்டு சொல்லுவாங்க சில சமயத்துல வந்து சுடுகாடுன்னு சொல்லுவார் பாபா வந்து. இதுலயே மோகத்தை வைக்கிறீங்கன்றார் பாபா. அப்சல்யூட்லி வந்து டேஸ்ட்லெஸ், இது வந்து ஒன்று சுவைக்கு உதவாத ஒரு உலகம் இது. சென்ஸ்லெஸ் வேர்ல்டு இது, ஸ்பைஸ்லெஸ் வேர்ல்டு இது. ஒன்றுத்துக்குமே உதவாத ஒரு உலகத்தில் நம்ம எதுக்கு மனதை இங்கே வந்து ஈடுபடுத்தணும்? ஸோ இது போல பாபா இன்னைக்கு புரிய வைத்து விட்டார்.
அதனால் இப்போ நம்ம வந்து ப்ராக்டிக்ஸ் வந்து ஒரு ஒவ்வொரு நொடியிலும் ஒவ்வொரு விஷயத்திலும் நூறு மடங்கு நம்ம எந்த ஒரு செயலும் பரமாத்மாவுடைய அந்த டிட்டாச் அப்சர்வேஷன் அதிலிருந்து நம்ம மூழ்கணும். எப்பயுமே இது என்னுடையது கிடையாது, பரமாத்மாவுடையது. அப்படி எந்த ஒரு செயல் செய்தாலும் வெற்றி தான் சொல்றார் பாபா. அது ஒரு பிறவி கிடையாது, இருபத்தொரு பிறவிக்கு நாம் வெற்றி அடைந்து கொண்டிருக்கின்றோம். அதனால நம்ம வந்து அந்த மூழ்கணும், ஸ்டெபிலைஸ் ஆஃப் மைண்ட், அதில் மூழ்கணும் எப்பொழுதுமே. டிட்டாச் அப்சர்வேஷன், என்னுடைய உடம்பில் இருந்தாலும் நான் மாஸ்டர், இந்த மாஸ்டர் ஆஃப் the mind, அதில் வந்து நான் எஜமானனாக இருக்கின்றேன். இந்த சோலும் அந்த ஆத்மாவும் இந்த உடம்பும் இரண்டும் இணைபெரியாத நண்பர்கள். நான் ஒரு கருவி. I am the master of the sense, I am the captain of the இந்த கட இந்த கடலுக்கு கேப்டன் தான், இந்த உடம்புக்கு நான் தான் கேப்டன், இந்த பாடிக்கு நான் தான் எஜமானன் அப்படி என்று அந்த முழுகணும். அப்படியே வந்து எப்பொழுதுமே ஒரு அந்த கிளாஸில் பாரு தண்ணி ஊற்றி பாரு, அப்படியே டிரான்ஸ்பரண்டாக இருக்கணும். அப்படியே நம்ம ஆத்மா நெற்றில் இருக்குது, உடம்பு முழுவதும் அப்படியே கிளாஸ் தண்ணியில் இருக்குது. அப்படி அந்த நிலையை முழுகணும், பரிச ஸ்டேஜில் கொண்டு வரணும். அதற்காக இந்த நடைமுறையில் பயிற்சி செய்ய வேண்டும். இந்த ஆத்மா உடம்புல இருக்குது, அதை அடிக்கடி நம்ம பயிற்சி செய்ய வேண்டும். கண்டிப்பாக இந்த ஆத்மா பரமாத்மாவை அன்பு செலுத்துதே இல்லையோ, இந்த உடம்பு ரொம்ப லைக் பண்ணும். இந்த சோல் கோவில், இது நம்ம உடம்பு வந்து கோயில், தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்காக நம்ம எப்பொழுதுமே அடிக்கடி இந்த ஆத்மா இந்த உடம்பை வந்து பார்க்கணும், அடிக்கடி பார்த்துக்கொண்டே ரசிக்கணும். அது இந்த உடம்பை வந்து அடிக்கடி நம்ம தெரிஞ்சுக்கணும், தெரியப்படுத்த வேண்டும் ஆத்மாவிற்கு எங்கே நோய் இருக்கிறது அப்படி என்று. அது வந்து அனுபவம் செய்ய வேண்டும். இந்த ஆத்மா இந்த உடம்புல எவ்வளோ அனுபவம் செய்ய வேண்டும். அப்புறம் பிறகு வந்து டிட்டாச், அந்த விலகி இருக்க தன்மையை நம்ம அனுபவம் செய்ய வேண்டும். ஒரு நொடியில் பரந்தாமத்துக்கு போனோம், ஒரு நொடியில் சுட்சுமதனம் போனோம், ஒரு நொடியில் சத்தியுகத்துக்கு போனோம், ஒரு நொடியில் பூஜை சொர்க்கத்துக்கு கொண்டு வர்றோம். அப்போ இந்த உடம்பு வந்து மிக முக்கியமாக இந்த சங்கமத்தினுடைய வாழ்க்கையை வாழ முடியறதா இருக்கின்றது. இந்த உடம்பில் இருந்து அனுபவம் செய்ய முடியும் பரமாத்மாவோட. அப்போ நம்ம உடம்புக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதாக இருக்கின்றது. அப்படியே நம்ம என்ன பண்ணணும்னா, முதல்ல நம்ம உடம்பை பார்க்கணும், நம்முடைய நெத்தியை பார்க்கணும், நம்முடைய கழுத்தை பார்க்கணும், நம்முடைய செஸ்ட்டு பார்க்கணும், நம்முடைய தொடைகள் எல்லாம் ப ஸ்கேன் பண்ணுங்க. அப்படியே மனதின் மூலமாக, அப்படியே நம்ம கண் மூலமாக கிடையாது, அந்த மூன்றாவது கண் மூலமாக அனுபவம் செய்ய வேண்டும். என்னுடைய நெத்தியில ஆத்மா இருக்கின்றது, கண்கள் இருக்கின்றது, மூக்கு இருக்கின்றது, தலை இருக்கின்றது, இப்படியே அனுபவம் செய்ய வேண்டும். இது பாருங்க, அப்படியே என்னுடைய உடம்பு வந்து ரொம்ப கோயிலாக இருக்கின்றது. இதை பார்க்கணும், எல்லாமே அனுபவம் செய்யணும். ஒரு ஸ்கேன் பண்ணுங்க, அப்படியே உடம்ப அழகாக ஸ்கேன் பண்ணும்பொழுது எவ்வளோ அழகாக தெளிவாக டிரான்ஸ்பரண்டாக இருக்குது. உள்ள ஆத்மா இருக்குது, மேலே உடம்பு இருக்கிறது. ஒரு கார் போல் காருக்குள்ளே டிரைவர் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார். எவ்வளோ அழகான ஒரு அனுபவம். இதை பார்க்கணும், வந்து அடிக்கடி நம்ம சோதிக்கணும்.
பிறகு ஒவ்வொரு நம்முடைய அந்த கர்மேந்திரியை செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். வந்து கண்ணை வந்து பார்க்குது, மூக்கு நுகர்கிறது, வாய் பேசுகின்ற இனிமையாக பேசுகின்றது. இப்படியாக அப்படியே ஸ்கேன் பண்ணுங்க. அப்படியே அதை அனுபவம் செய்ய வேண்டும். இப்போ இந்த உடம்புல ஆத்மா இருக்கின்றது. இப்போ நேர பரந்தாமத்தில் பரமாத்மாவோட அனுபவம் செய்து என்னுடைய உடம்பும் வந்து லைக் லைக் பண்ணுது இந்த ஆத்மா. ஸோ என்ன ஒரு அருமா அருமையான ஒரு காட்சிகள் இது. இந்த முழு உடம்பையும் அப்படியே நான் அப்படியே ஸ்கேன் பண்ணுறேன். அப்படியே என்ன அழகாக இருக்கின்றது. இப்போ பாருங்க, இப்போ சாட்சியாக இருந்து விலகி இருந்து பார்க்கணும். இந்த மூன்றாவது கண் மூலமாக பார்க்க வேண்டும். இப்போ டீப்பாக போகுங்க. என்னுடைய மைண்ட் என்ன எண்ணங்களை உருவாக்கிறது, என்னுடைய பழைய சம்ஸ்காரங்கள் உருவாகிறதா, இப்படி அடிக்கடி சோதனை செய்து பார்க்க வேண்டும். அந்த அனுபவ அந்த பரமாத்மாவுடைய அனுப அந்த அனுபவத்தின் அத்தாரிட்டியில் மூழ்கணும். பலவித சம்பந்தங்களை பார்க்க வேண்டும். இப்போ வந்து சாட்சியாக இருந்து என்னுடைய உடம்பை பார்க்கலாம். அப்படி இப்போ அழகாக என்னுடைய உடம்பு அந்த பரமாத்மா அன்புல மூழ்கி இருக்கின்றது. இப்பொழுது என்னுடைய ஆத்மா இந்த என்னுடைய உடம்பை ரொம்ப அழகாக ரசித்து கொண்டிருக்கின்றது. இதை ப்ராக்டிஸ் பண்ணணும். இப்போ பாரு, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து இதை அனுபவம் செய்யலாம். அப்படியே நேராக அப்படியே அமர்ந்து கொண்டு அது உட்கார்ந்து கொண்டு இருக்கலாம், இல்லை படுத்து கொண்டு இருக்கலாம், இல்லை நின்று கொண்டு இருக்கலாம். எப்படியாவது ஒரு விதத்தில் நம் மனக்கண் மூலமாக நம்முடைய உடம்பை வந்து ரசிக்கணும். இப்போ எல்லா உடம்பையும் அப்படியே ரசிக்கணும், எல்லா ஆர்கனையும் இப்போ ரசிக்கணும். இப்போ ஆத்மா ரொம்ப குளிர்ச்சி அடைகின்றது. இது ஐந்து நிமிடம் இந்த பயிற்சி செய்ய வேண்டும். இப்போ சாட்சியாக இருந்து என்னுடைய உடம்பை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன், என்னுடைய சன்ஸ்காரத்தை பார்த்து கொண்டிருக்கின்றேன், என்னுடைய புத்தியுடைய நிர்ணயிக்க சக்தியை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன், என்னுடைய மனது என்னென்ன எண்ணங்களை உருவாக்கிறது அப்படின்னு நான் டிட்டாச் அப்சர்வேஷனில் பார்த்து கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது சாதுவான ஆத்மா எப்படி அழகாக ரசித்துக் கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது இந்த ப்ராக்டிக்ஸை, இந்த பயிற்சியை அடிக்கடி நாம் செய்து பார்க்க வேண்டும். ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் அட்லீஸ்ட் இந்த பயிற்சியை பார்க்க வேண்டும். டிட்டாச் அப்சர்வேஷன் பார்க்கணும். என்னுடைய உடம்பை நானே பார்த்து கொண்டிருக்கின்றேன் அப்படி என்று. இப்போ சாகார உலகத்திலிருந்து இப்போ நான் சூட்சும போய் கொண்டிருக்கின்றேன். சூட்சும பரந்தாமத்திற்கு போய் கொண்டிருக்கின்றேன். இதையெல்லாம் அப்படியே ஸ்கேன் பண்ணுறேன். மேலே போகுவது கீழே வருவது, மேலே போவது கீழே வருவது. என்னுடைய உடம்பு மறைந்து விட்டது. இப்பொழுது நான் ஒளிப்புள்ளியாக இருக்கின்றேன். இப்போ ஒளியிலிருந்து என்னுடைய உடம்பிற்குள் வருகின்றேன். இப்படியாக வெளியே போவதும் வெளியே உள்ளே வருவதும், வெளியே போவதும் உள்ளே வருவதும், இப்படியாக நான் பயிற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். அடிக்கடி இந்த பயிற்சி செய்யும் பொழுது நாம் இந்த அசிரீரி பயிற்சி, நீங்கள் பாபா கூட முரளி சொன்னார்ல, அசிரீரி பயிற்சி, அந்த யோகத்தினுடைய நித்திரையில் நாம் அனுபவம் செய்ய வேண்டும். இந்த உலகத்தினுடைய இந்த சுடுகாட்டில் நம் மனதை ஈடுபடுத்தக்கூடாது. என்னுடைய உடம்புக்கும் நம்ம பரமாத்மாவுக்குடன் தொடர்பு இருக்கணும். இப்பொழுது அதை கொண்டு வர வேண்டும். இதற்காக வெளியில உட்காரக்கூடாது. இந்த பயிற்சியை எப்பொழுதுமே ஒரு தனி ரூமில் இந்த கண்ணை மூடிக்கொண்டு இந்த பயிற்சி செய்து பாருங்க. கண்டிப்பாக அந்த டிட்டாச் அப்சர்வேஷன் அதில் கொண்டு வரலாம். வந்து சிதி சாட்சி ஸ்திதியில கொண்டு வரலாம்.
அதனால் நம்ம படுத்துக்கிட்டும் செய்யலாம், தூங்கும் பொழுது இதுமாரி ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்படியே மனக்கண் மூலமாக என் உடம்பு நான் அப்படியே ரசிக்கின்றேன், பரமாத்மாவோட சக்திகளை அப்படியே கொடுத்து கொண்டிருக்கேன் என் உடம்பு முழுவதும். அதை அனுபவம் செய்ய வேண்டும். அப்படி அனுபவம் செய்து கொண்டு பரமாத்மாவுடைய நினைவில் மூழ்கலாம். அதற்காக நாம் வந்து இது மெயின் வந்து ஃபுட்டோடைய இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. நிறைய ஃபுட்டு வந்து இந்த ஆயில் ஃபுட்டு, இந்த பூரி சம்மந்தப்பட்டமான எதுவுமே சாப்பிடக்கூடாது. லைட் ஃபுட்டாக சாப்பிடணும். அப்போ தான் அந்த பரமாத்மாவுடைய அந்த அன்பில் மூழ்க முடியும். இல்லை நிறைய சாப்பிட்டா அந்த ஆயில் ஃபுட்டு இதிலே டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் நிறைய. அதனால் ஆயில் ஃபுட்டெல்லாம் சாப்பிடாத, லைட் ஃபுட்டு எடுக்கணும், ஜூஸு சாப்பிடணும். அப்புறம் வந்து அந்த முளைக்கட்ட பயிறு அந்த மாதிரி விதவிதமான அந்த சாப்பிடணும், லைட்டாக சாப்பிடணும் எப்படியுமே. இப்படி சாப்பிடும்பொழுது அந்த நிர்ஜல் அப்போ அந்த பரிச அந்த சிதியை நம்ம அனுபவம் செய்யலாம். ஸோ இது போல் அந்த ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, வெஜிடபிள் சலாட்ஸு, அப்புறம் வந்து நிறைய இதுமாரி ப்ராக்டிஸ் செய்யணும் வந்து. அப்போ தான் அந்த அனுபவம் பண்ண முடியும். பரமாத்மாவுடைய அனுபவம் பண்ணால் ஈஸி கிடையாது. இது மாதிரி இந்த ப உணவு பத்தியம், அந்த முரளியுடைய அன்பில் மூழ்குவது இதுதான் என்பது பொருள்படும். ஸோ இது போல் நம்ம வந்து அந்த ப்ராக்டிஸ் செய்யணும், அந்த அன்பில் மூழ்கணும் எப்பொழுதுமே. அப்படி மூழ்கிறது இந்த சாப்பாடு ரொம்ப முக்கியமாக இருக்கின்றது. அந்த விலகி இருக்கும் பயிற்சி செய்யணும்னா நிறைய அந்த சாப்பாடு, அந்த நீர் நீர் கூட குடிக்கும் பொழுது நம்ம உடம்புக்கு துக்கத்தை கொடுக்கின்றது. ஸோ நீர் கட்டுப்பாடு, அந்த விரதம் இருந்து பாருங்க, உடம்பு ஃபுல்லாக நம்ம உடம்புல இருக்கிற நெகட்டிவான எண்ணங்கள் எல்லாம் ஓடும். அந்த பரமாத்மாவோட சக்தி உள்ளே போக போக அந்த வீணான எண்ணங்கள் எல்லாமே கட்டுப்படுத்தலாம். அந்த சன்ஸ்காரம், பழைய சன்ஸ்காரத்தை எல்லாம் கம்ப்ளீட்டாக அப்படியே உள்ளேருந்து அப்படியே இன்டாக்சிகேஷன், அந்த டாக்ஸிகேஷன் அப்படியே ரிமூவ் பண்ணலாம். உடம்புல இருக்கிறது அந்த விஷத்தை ரிமூவ் பண்ணலாம் அந்த பரமாத்மாவோட சக்தியை பயன்படுத்தி. ஸோ இது போல் அந்த உணவு பற்றியும் அப்படி ரொம்ப முக்கியமாக இருக்கின்றது. ஸோ நம்ம எப்பொழுதுமே இந்த பரமாத்மாவுடைய நினைவிலிருந்து என்ன செய்ய வேண்டியதாக இருக்கிறது, ஒவ்வொரு விஷயமே நம்ம பார்த்து பார்த்து மூன்று அந்த தெளிவான கண்ணாடி மூலமாக பார்த்து சிவபாபாவோட அந்த சம்பந்தங்களை வைத்துக்கொண்டு, அதாவது சிவபாபான்றது பதில் பாப்தாதா சம்பந்தம் வைத்து ஒவ்வொரு அடியும் நம்ம பிராப்தியாக அடைய வேண்டும். அந்த பாக்கியசாலியே யாருன்றா நாம தான் இருக்கும் இந்த சங்கமகத்தில். ஒரு சின்ன ஒரு செயல் செய்தாலும் நூறு மடங்கு நம்ம பிராப்தி அடையணும். அதை போல் நம்ம பிளான் பண்ணி நேரத்தை ஒதுக்கி நாம் பயன்படுத்தி வெற்றி பெற வேண்டும். அதே போல் நம்முடைய முகம் சரி, நம்முடைய நடத்தையும் சரி, எப்பொழுதுமே அந்த தூய்மையினுடைய வெளிப்படுத்தணும். அந்த ராயல்ட்டி, நான் தான் பகவானுடைய குழந்தை, நான் தான் என்னுடைய பகவானுடைய படிப்பை படித்து கொண்டிருக்கின்ற ஒரு அந்த ஆன்மீக போதையில் வந்து நம்முடைய முகம் தெரியணும் மற்றவர்களுக்கு. அந்த நிலையை நாம் கொண்டு வந்து விட்டால் சங்கமுகத்தில் நாம் வெற்றி பெற்று சத்தியுகத்திற்கு கூடிய விரைவில் போய்விடலாம். சரிதானே? அச்சா, ஓம் சாந்தி. இனிய இரவு வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம் நாளை. நாளைக்கு என்ன விசேஷம் தெரியுங்களா? பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது பாபா அவருடைய உடம்பை விட்டு பிரிந்து விட்டார் ஆத்மா. இப்பொழுது பிரிந்ததும் இல்லாமல் ஐம்பது வருடங்களாக சூட்சுமவதனத்தில் நமக்கு பாலனை கொடுத்து கொண்டிருக்கின்றார் நமக்காக. அப்பொழுது அவருடைய அனுபவத்தில் நாம் மூழ்க வேண்டும். நாளைக்கு காலை அமிர்த வேலை ரெண்டிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் கூடுமான வரை பாபாவுடைய நினைவில் பலவிதமான சம்பந்தங்களை நாம் அனுபவம் செய்துவிட்டு அவருடைய வரதானங்களையும் அந்த விதாத்தா அந்த விதியை உருவாக்கக்கூடிய அதனுடைய எல்லாவற்றையும் நாம் வாங்கி கொண்டு நாம் இந்த சாகார உலகத்தில் நடைமுறையில் ஒவ்வொரு அடியும் நாம் பயன்படுத்தி வெற்றி பெற்று நான் செய்து விடுவேன், நான் செய்து விடுவேன் என்ற சுய அந்த திடமான சங்கல்பத்தை வைத்து சங்கமகத்தில் அந்த பிராமண வாழ்க்கையை முழுவதுமாக பூர்த்தி செய்துவிட்டு சம்பன்னமாகவும் சம்பூர்ண நிலையை நாம் அனுபவம் செய்யலாம். சரிதானே? அச்சா, ஓம் சாந்தி. மீண்டும் சந்திக்கலாம் பவர்ஃபுல் அமிர்த வேளையில் நாளை காலை.